என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தமிழ் வருட பிறப்பு 2024 ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மென்மேலும் வளர ஆரம்பிக்கும். எல்லா சந்தோஷங்களும் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரிங்க, இதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை தமிழ் புத்தாண்டு 2024 சித்திரை மாதத்துடைய முதல் நாள், வசந்த காலத்துடைய ஆரம்பம் தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்திலிருந்து இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கை நலமாக மாறணும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து எல்லா சுபகாரியங்களும் நம்ம வீட்டில் நடக்கணும். மங்களகரமான விசேஷங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரணும். நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கை கூடணும். அதனால தமிழ் வருடத்துடைய முதல் நாளன்று கண்டிப்பாக வீட்லேயும் வழிபாடு செய்யுங்க, வீட்லேயும் பூஜைகள் செய்யுங்க, கோவிலுக்கும் சென்று கடவுளை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான குறைகளும் நீங்கி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கண்டிப்பாக தேடி வரும். கண்டிப்பாக இது நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டிக்கலாம். இந்த தமிழ் வருடத்தை குரோதி வருடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்க, இப்போ நாளைக்கு தமிழ் வருடத்துடைய முதல் நாள், அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்துடைய முதல் நாள். அப்போ இந்த நாளை நம்ம நல்ல விதமாக ஆரம்பிக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே நல்ல விதமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்கவே நமக்கு இது ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையும். நாளைக்கு உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு வகை தானம் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்ம பாவ வினைகள் அனைத்துமே அது போக்கும். இப்போ நாளைக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டுடைய பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. சரி, என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். காலையில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் பொருளை வாங்கிக்கோங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் காலையில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தில் வாங்காமல் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்க, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட விஷயங்களும் நீங்கி எல்லா விஷயங்களும் எல்லா சந்தோஷங்களும் நம்ம கிட்ட வரணும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்தாலே நம்மளுடைய எல்லா விதமான குறைகளுமே கண்டிப்பாக நீங்கும். அதனால எப்போவுமே ஒரு விசேஷ நாளன்று நம்ம கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்ககிட்ட ஆல்ரெடி கல் உப்பு பாக்கெட் இருந்தாலும் பரவாயில்லை, கல் உப்பு நாளைக்கு வீட்டில் வாங்கி வைத்து பூஜையில் வைக்கும்போது நீங்கள் வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதனால மறக்காமல் நீங்கள் ஒரு 10 ரூபாய் பாக்கெட் கல் உப்பை கண்டிப்பாக வாங்கி வச்சு வழிபடுங்கள்.
கல் உப்பு வாங்கினா அதோடு சேர்ந்து மஞ்சள் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் மஞ்சள் வந்து மங்களகரமாக இருக்கும். நாளைக்கு நல்ல ஒரு நாள். அதனால் மஞ்சள் வைத்து அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் எல்லா மங்களகரங்களும் கண்டிப்பாக கூடி வரும். திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, வீட்டில் எந்த விசேஷமும் கூடி வர மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க நாளைக்கு கண்டிப்பாக மஞ்சள் வாங்கி வைத்து கடவுளை நல்லா வணங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லா விசேஷங்களும் உங்களை தேடி வரும். எல்லாமே சீக்கிரமாகவே கைகூடும். அதனால் நீங்கள் குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் கிடைச்சா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாக்கெட் மஞ்சள் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வைத்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த பொருளையும் வச்சுட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ எல்லாத்தையும் எடுக்கும்போது இதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய எல்லா விதமான குறைகள், பிரச்சனைகள்லாம் நீங்கி எல்லா சந்தோஷங்களும் எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.